விஜய் அவர்கள் என்ன சொல்றாருன்னு சொன்னா, திமுக எதிர்க்கிற ஒரே சக்தி நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. களத்தில் நாங்கள் தான் போராடுறோன்றாரு. அப்புறம் 2026 விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல?
ஏங்க, அவருக்கு மொத்தம் தமிழ்நாட்டில் எத்தனை தொகுதி இருக்குன்னு தெரியாது, எத்தனை ஊராட்சி தெரியாது, எத்தனை பஞ்சாயத்து தெரியாது, என்ன இருக்குன்னு தெரியும், எத்தனை ஆறு, எத்தனை குளம், ஒரு கருமமே தெரியாதுங்க. அரசியலை வந்து அவரை ஜீரோங்க. அரசியல் பேசுறது வந்து ஒரு 5 நிமிஷம் தமிழ்நாட்டில் உள்ளதை பற்றி பேச முடியுமா? அவருக்கு என்ன தெரியுமா? அவருக்கு தகுதி இருக்கா?
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போது 2026 பார்த்தீங்கன்னா 4 கட்சி 4 முனை போட்டின்னு இப்போ போய்கிட்டு இருக்கு. இப்போ உங்களுடைய ஓட்டு யாருக்கு ஐயா நீங்கள் பதிவு பண்ணுறீங்க? திமுக இருக்குது, அதிமுக இருக்குது, தமிழக வெற்றி கழகம் இருக்குது, நாம் தமிழர் கட்சி இருக்குது. நீங்கள் எந்த கட்சி வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் நினைக்கிறது நாம் தமிழர் கட்சி வந்தால் தான் தமிழகம் வந்து வளமையா செழுமையா இருக்குன்னு நான் நினைச்சு நாம் தமிழர் கட்சி ஓட்டு போடுவேன்.
இல்லை, அவங்க இப்போ தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மலைகளின் மாநாடு, தண்ணீர் மாநாடு, ஆடு மாடுகளுக்கான மாநாடு, இப்போ நேற்றைய தினம் கூட கடலுக்கான மாநாடு போட்டிருக்காங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து ஓட்டு வங்கி இருக்கான்ட்டு வந்து கேட்குறாங்க. ஒரு சிலர் புதுசாக கட்சி தொடங்கணும்னு கேட்குறாங்க. இப்போ மலைகளின் மாநாடு போடுறாரு, அந்த மலைகளிலிருந்து ஓட்டு வாங்கி வாங்குவாரா சீமான் அப்படின்லாம் ஒரு கேட்குறாங்க. ஒரு நக்கலான பேச்செல்லாம் பேசுகிறாங்க. அதை நீங்கள் எப்படி ஐயா பார்க்குறீங்க?
இயற்கையை மிஞ்சி எதுவும் கிடையாதுங்க. இயற்கையை நினைச்சா உலகத்தையே அழிக்கக்கூடிய சக்தி அதாங்க இருக்கு. கடலமாவோ தண்ணீரோ இயற்கையோ வளங்களோ ஆடு மாடு மேய்த்தலோ இதாங்க மனிதனுடைய உயிர் வாழ்வுக்கு முக்கியமானது. அதுக்கு மாநாடு போட்டாருன்னா அது உண்மையிலே வந்து அந்த மாதிரி உள்ள அறிவுள்ளவர் தாங்க தமிழ்நாடு ஆளும் சக்தி வல்லமை படித்தவ இருக்க முடியும். அதை விட்டுட்டு அது தற்கொலைலாம் சொன்னால் வந்து பிற்போக்குத்தனமானதுங்க. அந்த மாதிரி பண்றது. இவர் போறாருன்னா இயற்கையை நேசிக்கிறாரு, இயற்கை வளம் நேசிக்கிறாரு, கடல் வளம், தண்ணீர் எல்லாம் மனிதன் உயிர் வாழ முடியுமா? தண்ணீர் தாங்க முக்கியமானது. தண்ணீர் இல்லாமல் சோமாலியாவில் வந்து பல கோடி பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வச்சு நடத்துறாருன்னா வந்து அவருக்கு வந்து ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கு. தமிழ்நாடு ஆளக்கூடிய சக்தி அவர் தான் இருக்கு நம்ம வருங்காலங்களில். வேற மற்றபடி இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற வாழ்றது தகுதியே இல்லை அவனுக்கு. பணம் வச்சிருப்பாங்க, ஆனால் வந்து இவங்க உண்மையான இயற்கையான உணவு கிடைக்காது, தண்ணீர் கிடைக்காது, மக்கள் வந்து வாழ முடியாது. பணம் வச்சிருப்பாங்க கோடி கோடி, ஆனால் வந்து சுகாதாரமான அழகான காற்று, தூய்மையான காற்று, தூய்மையான தண்ணீர் எல்லாமே வாழ்வான், எல்லாம் இருப்பாங்க, காசு வச்சிருப்பாங்க, எல்லாம் உடல் நலத்துக்கு பயணி காக்க முடியாது. ஹாஸ்பிட்டல் வந்து பணத்தை கொட்டுவாங்க கொண்டு போயிட்டு அவன் நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியாது. பணம் இருந்து நிம்மதியாக வாழ முடியாதுங்க. இயற்கையை நேசிக்கிறவன் தாங்க தமிழ்நாட்டை ஆள முடியும். அந்த வகையில வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து அந்த வகையில எவ்வளவோ அவர் வந்து சொல்றாரு. ஆனா அதாங்க நடக்கும், வருங்காலங்க அதான் நடக்க போகுது, அதான் நடக்கும். அவர் தான் தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறந்த தலைவராக வர்றதுக்கு வாய்ப்பு தமிழ் தேசியம். வேற யாருமே பணத்தை வச்சு ஓட்டை வாங்குவான். ஆனா வந்து திருப்பி பிற்காலத்துல வந்து மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் வாழ்றதுக்கு தகுதி இல்லாத நாடா தமிழ்நாடு மாறிக்கிட்டு இருக்கு. அது கூடிய சீக்கிரம் மாறிடும் பாருங்க, கூடிய விரைவில் மாறாது. எத்தனை வருஷத்துக்கு வாழ முடியும் அவன்? 2 ஜெனரேஷன் போச்சு, 3வது ஜெனரேஷன் அழிச்சிருவாங்க, முடிஞ்சுச்சு. இப்போ எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. கன்னியாகுமரியில் வளங்கள் போச்சு, இயற்கை வளம் போச்சு, ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் எல்லாமே வந்துருச்சு. உங்களுக்கு எல்லாமே காசு கொடுத்து வாங்குற லெவலுக்கு கொண்டு வந்துருக்காங்க. அதனால வந்து தமிழ்நாட்டை வந்து அடுத்து இனிமே ஒழுங்கான ஆட்சி அமையனா ஒரு மாதிரி தொலைநோக்கு பார்வை சீமான் தான்.
இல்லை, இப்போ 2026ல் 2024ல் 26ல் 234 தொகுதி நாங்கள் தான் ஜெயிப்போம்னு வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. எங்களுடைய ஆட்சி வந்து திராவிட மாடல் ஆட்சி வந்து சிறப்பாக இருக்குது, பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இங்கே நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்த்தா அப்படி இருக்குதுங்களா?
ஏங்க, தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாதுங்க. ஒரு நாளைக்கு தினந்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாம் நடந்துகிட்டே இருக்குங்க. பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லைங்க. இது போய் எப்படிங்க பாதுகாப்பு சொல்ல முடியும் போயிட்டு? ஆனால் 2026லாம் அவன் அந்த ஆளு மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அடுத்து தமிழ்நாடு வந்து கண்டிப்பாக வந்து புதைகுழிக்கு போயிரும். ஸோ கண்டிப்பாக வந்து எவன் நிம்மதியாக வாழ முடியாது. மக்களை, பொதுமக்களோ குழந்தைகளோ யாருமே வாழ முடியாது. வந்து அதாவது தமிழ்நாடு வந்து சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறி ஆயிடுச்சு. சத்தியமா காவல்துறை இருக்கான காவல்துறை தமிழ்நாட்டில் கிடையாது. இப்போ காவல்துறை இல்லை. மக்கள் அவங்க உயிரை அவன் பாதுகாத்துக்கிட்டு இருக்கான். அவங்க சேஃப்டி அவன் பாதுகாத்துக்கிட்டு இருக்கான். அவன் உயிரை குடும்பத்தை அவன் தான் பாதுகாக்கணும். இந்த காவல்துறையெல்லாம் பாதுகாக்கவே பாதுகாக்காது. இந்த ஸ்டாலின் அப்பா அரசு மண்ணாங்கட்டி ஒன்றும் பாதுகாக்காதுங்க. அவன் தற்காப்பு பாதுகாத்துக்கிட்டு இருக்கான். காவல்துறையெல்லாம் தயவு செய்து தமிழ்நாட்டில் கிடையாது. காவல்துறையெல்லாம் கிடையவே கிடையாது. அவன் ஒன்றுமே பண்ண முடியாது.
இல்லை, இப்போ 2000
ஆனால் யாருக்கு இப்போ சாதகமாக இருக்கான்னா சமூக விரோதி மட்டும் நல்லா சுதந்திரமா சந்தோஷமா ஹாப்பியா வாழ்வானுங்க மக்கள். அதாவது அதாவது ரொம்ப மிடில் கிளாஸ் மக்கள், ரொம்ப அந்த மக்கள்லாம் வாழ்றதுக்கு தமிழ்நாடு தகுதியே இல்லை. சமூக விரோதி மட்டும் வாழ்றதுக்கு தமிழ்நாடு சுத்தமா இருக்கு. 26ல வந்தாங்கன்னா எல்லாருமே சமூக விரோதிலாம் ரொம்ப நல்லா சுவிச்சமா ரொம்ப ஹாப்பியா வாழ்வானுங்க. அதான் நடந்துகிட்டு இருக்கு. மக்களுக்கு பாதுகாப்பு துப்புரவு கிடையாதுங்க. சும்மா கண் துடைப்பு சொல்லலாம் பாதுகாப்பு பாதுகாப்புன்னு. டெய்லி நடந்துக்கிட்டு எத்தனை கொலை நடந்துக்குது வரைக்கும் 2021 ஆட்சியில வந்து 5 வருஷம் ஆகும் போகுது. 300 ஒரு நாளைக்கு 5 கொலை, 5 ரேப்பு அங்கேயும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா வெளியில சொல்ல முடியாது. மக்கள் வந்து இருக்காங்க.
இல்லை, இப்போ விஜய் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், திமுக எதிர்க்கிற ஒரே சக்தி நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. களத்தில் நாங்கள் தான் போராடுறோன்றாரு. அப்புறம் 2026 விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல?
ஏங்க, அவருக்கு மொத்தம் தமிழ்நாட்டில் எத்தனை தொகுதி இருக்குன்னு தெரியாது, எத்தனை ஊராட்சி தெரியாது, எத்தனை பஞ்சாயத்து தெரியாது, என்ன இருக்குன்னு தெரியும், எத்தனை ஆறு எத்தனை குளம், ஒரு கருமமே தெரியாதுங்க. அரசியலை வந்து அவரை ஜீரோங்க. அரசியல் பேசுறது வந்து ஒரு 5 நிமிஷம் தமிழ்நாட்டில் உள்ளதை பத்தி பேச முடியுமா? அவருக்கு என்ன தெரியுமா? அவருக்கு தகுதி இருக்கா? கல்வி அடிப்படை தகுதி என்ன இருக்கு? தமிழ்நாட்டுடைய எல்லா மாவட்டத்தில் என்னென்ன குறைகள் இருக்கு, யார் யார் என்ன பிரச்சனை எங்கன்னு சொல்ல முடியுமாங்க? மொத்தத்துல வந்து அவர் வார்டு உறுப்பினர் ஆகிற கூட தகுதி கிடையாதுங்க. அவரை போயிட்டு நீங்க போயிட்டு தாவேகா அனுகமா டிவிக்கு தான் போக வேண்டியது வேஸ்ட்டுங்க. அவங்க கட்சி சொல்லி ஏங்க என்கிட்ட வேஸ்ட் பண்ணி தயவு செய்து வேணாம், எனர்ஜி கெடுக்காதீங்க. தமிழக வெற்றிக்கெல்லாம் ஒரு கட்சி நாங்களா அதுக்குள்ள நாங்கள் போகல, தயவு செய்து விட்டுருங்க. நீங்க வேற லைன்ல வாங்குங்க.
இப்போ 2026 உங்கள் ஓட்டு?
நாங்கள் நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு தாங்க. அது வந்து அவர் மேல ஆகுவா தனிப்பட்ட விமர்சனத்தை வைக்கிறாங்க, அதை விட அது தேவையில்லைங்க. ஆனா தனி ஒருத்தன் தனியா 8 லட்சம், அதாவது 8 + 2 37 லட்சம் வாங்கியிருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் வேற யாருமே கிடையவே கிடையாது. இந்த மாதிரி விரல் யாருமே கிடையாது, இந்தியாவிலே உலகத்திலே கிடையாதுங்க. அப்படியாவது ஒருத்தர் ஆனா கண்டிப்பா ஒண்ணு திமுக அதை வந்து அதாவது நாம் தமிழர் கட்சி ஒண்ணு அவன் ஆதரிக்கலாம் ஒண்ணு, ரெண்டாவது வந்து வேற பிற மாநிலத்தினா இருப்பான், ரெண்டாவது வந்து அவன் உண்மையிலே வந்து அவன் தமிழனானு வந்து பரிசோதிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துருவான். வேற கட்சி போறான்னா உண்மையிலே தான் அந்த கட்டாயத்துக்கு வந்து டிஎன் ஸ்டேட்டுக்கு தான் வரும். திருப்பி திருப்பி பேச உள்ள போல ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு பிற மாநிலத்தான் ஆளுவான், இல்லைன்னா தமிழனுக்கு பிறந்தான் சந்தேகமா இருக்கு. இந்த நாம் தமிழர் கட்சி எதுக்குறவனுக்கு மாத்திரம், வேற எதுவுமே கிடையாது. சத்தியமா இதுதான் உண்மை.
நன்றி.